மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல்ல அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, சொடி பிரசனத்தையும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில் மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. மனித வாழ்வு புனரபி ஜனனம் புனரபி மரணம் எந்தோ புனரபி நீர்க்குமிழி போன்ற இந்த வாழ்க்கையில எத்தனையோ நாடகங்களை நாம் சந்திக்கின்றோம். உயர்ந்தவன் தாழ்வதும் தாழ்ந்தவன் உயர்வதும் இந்த உலகத்துல சர்வ சாதாரணம் தான். ஆனா நல்லவன் கண்கலங்க கூடாது அல்லவா? நல்லவன் சிந்துகின்ற ஒரு சொட்டு கண்ணீர் இந்த பூமி தாயினுடைய இதயத்தை நனைக்க கூடாது அல்லவா? அதுதானே பாஞ்சாலி சிந்திய கண்ணீர் ஒரு பாரத போரை உருவாக்கியது அல்லவா? கண்ணகி சிந்திய கண்ணீர் ஒரு மதுரையை எரித்தது அல்லவா? எத்தனையோ நிகழ்வுகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். தர்மம் தர்மம் வந்து ஒரு நெருப்பு மாதிரி, அக்னி மாதிரி. அப்படிப்பட்ட அந்த தர்மம் சிலரெல்லாம் கலங்கி போகின்றார்கள், நடுங்கி போகின்றார்கள். என்ன செய்வது என்று தெரியவில்லை. அரசியல்ல, ஆன்மீகம், பொது வாழ்க்கையில் நம்முடைய வாழ்வை முன்னேற விடாமல் செய்பவர்கள், நாம் நல்லது செய்தாலும் நமக்கு கெடுதல் செய்பவர்கள், நாம் ஒதுங்கி சென்றாலும் கூட நம்முடைய எட்டி உதைத்து ஏளனம் செய்பவர்கள். என்ன செய்வது? நம்மால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலை. தர்மம் அப்படித்தானே, தர்மம் தாமதமாகத்தான் வரும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு தெய்வ சக்தி, ஒரு அருமையான சக்தி, மலையத்துவ தேசத்தில் வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி. ஒரு காலகட்டத்துல என் குருவோடு நான் அலைந்தேன், மலை மலையாக, காடு காடாக. என் கருங்குட்டி பகவானையும் விஷ்ணுமாயனும் தேடி நான் அலைந்தேன், தேடினேன் தேடினேன் தேடினேன். காரணம், இந்த உலகத்துல வாழ்வது என்பதெல்லாம் மான் நிறைந்த கூட்டம். ஆனால் சுற்றிலும் பூனைகளும் புலிகளும் காத்து நிற்கின்றன. என்ன செய்வது? வாழ்ந்துதானே தீர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தன் தன் உடலில் ஏற்படுகின்ற வலி, அந்த வலியை அந்த உடல் தானே அனுபவிக்கின்றது, அந்த அவமானத்தை மனம்தானே அனுபவிக்கின்றது. என்ன செய்வது?
எப்படி இருப்பது முடியவில்லையே என்று கலங்கி நிற்கின்ற ஆணாயினும் பெண்ணாயினும் தர்மத்தை கைகொள்வோரானும் தெய்வ பக்தி மிக்கவர்களாக இருந்தாலும் கூட, காவியமாக இருந்தால் என்ன, இதிகாசமாக இருந்தால் என்ன, புராணமாக இருந்தால் என்ன, கலங்கித்தான் போகின்றார்கள். திரௌபதி பஞ்ச பாண்டவர்கள் பஞ்ச பாண்டவர்கள் பஞ்ச பாண்டவர்கள் துரோணர்கள் மத்தியிலே கதறுகின்றார், கதறி நிற்கின்றார், என்னை காப்பாற்றுங்கள், ஒரு கொஞ்சமாவது ஒரு துணி கொடுங்கள் என்று அவர் திரௌபதி கலங்கி நிற்கின்றார். அந்த கௌரவ சபையிலே அறிவு சார்ந்த சான்றோர்கள், பலம் பொருந்திய வீரர்கள், தர்மத்தை சொல்லக்கூடிய ரிஷிகள் இருந்த சபையில கலங்கி நிற்கின்றார். என்ன செய்வது என்று தெரியவில்லை. அடடா, பலம் வாய்ந்த பீமனுடைய பலம் எங்கு சென்றது? வில்வித்தைக்கு விஜயன் என்று சொல்லக்கூடிய அவனுடைய வில் எங்கு சென்றது? தர்மத்தை போதித்த தர்மன் தலைகுனிந்து நிற்கின்றானே. ஊருக்கெல்லாம் ஜோதிடம் சொல்கின்ற சகாதேவன் என்ன பண்ணினான்? குதிரையிலே விரைந்து போகக்கூடிய அவன் என்ன செய்தான்? இப்படியெல்லாம் அந்த பஞ்சபாண்டவர்கள் நடுங்கி நின்ற பொழுது, கைப்பிசைந்து நின்ற போது, ஒரு பெண்மை அங்கு அவமானப்படும் பொழுது, கண்ணீர் சிந்திய பொழுது அவள் கைதொழுதார். கிருஷ்ணா கிருஷ்ணா என்று அழைத்தார். அந்த கிருஷ்ணனுக்குள் ஒருத்தி இருந்தாங்க. அந்த கிருஷ்ணனுக்குள்ள ஒருத்தி இருந்தார். அந்த கிருஷ்ணனுக்குள்ள ஒரு தெய்வம் இருந்தது. அந்த கிருஷ்ணன் தான் நமக்கெல்லாம் தெரியும், கண்ணனை தெரியும், கிருஷ்ணனை தெரியும். அவனுக்குள் இருந்த ஒரு கிருஷ்ணா, அந்த தேவதை, அந்த தெய்வம் மாயா என்று சொல்லக்கூடிய விஷ்ணு மாயா அந்த கண்ணனுக்குள் தானே இருந்து கொண்டிருந்தார். காலம் வரும்போது வெளிப்பட்டார் அல்லவா? அந்த நேரத்தில் அவர் கதறிய பொழுது எங்கோ இருந்து என்றோ அவர் செய்தார் அல்லவா? கண்ணன் குளத்திலே விளையாடி கொண்டிருக்கின்றார் நண்பர்களோடு. விளையாட்டாக அவருடைய துணிமணிகளை எல்லாம் நண்பர்கள் மறைத்து வைத்து விடுகின்றார்கள். முழு நிர்வாணமாக நீரிலே நிற்கின்றார். திகைத்து போகின்றார், என்ன செய்வது என்று. அந்த வழியாக திரௌபதி வருகின்றார். கண்ணனை பார்க்கிறார். குளத்தில் இருப்பதை பார்த்து ரதத்தை விட்டு இறங்கி வருகிறார். கண்ணா, அம்மா அங்கே நில்லு, ஆடையற்று நிற்கின்றேன், தவித்து நிற்கின்றேன் என்று பரம்பொருள் சொல்லுகின்றது. யோசிக்கவே இல்லைங்க திரௌபதி. ஒரு க்ஷண நேரம் கரண் கூட யோசிக்கலை. விலை உயர்ந்த புடவையை அணிந்திருந்து கூட அதை கிழித்து கண்ணனுக்கு வஸ்திரத்தை தருகிறார். அந்த நினைவு என்றோ செய்த ஒரு தர்மம் எல்லோரும் கைவிட்ட பொழுது அவன் கைவிடவில்லவா? அப்படிப்பட்ட ஒரு தேவதையை, தெய்வத்தை பற்றி தான் என் குருநாதர் அந்த கல்லடிக்கோடு மலைத்துவாரத்திலே நான் ஒருவரை சந்தித்தேன், ஒரு அன்னையை சந்தித்தேன். அந்த அன்னை சொன்ன, கவலைப்படாதே மகனே, வாழ்க்கையில வாழும்பொழுது, அதாவது காய்த்த மரம்தான் கல்லடிப்படும், நீ உயர்ந்த உன்னதமான நிலையை நோக்கி நகரும் பொழுது, நீ மட்டுமல்ல யாராயினும் ஒரு நிலையை நோக்கி நகரும் பொழுது, அந்த உயர்வு அரசியல் இருக்கலாம், ஆன்மீகத்தில் இருக்கலாம், பொது வாழ்க்கையில் இருக்கலாம். அப்படி உயரும் பொழுது கடுமையாக பாதிக்கப்படுவாய். உன்னை பற்றி எத்தனையோ தவறான தவறான முறையில உன் மனம் காயப்படும்படி பேசுவார்கள். கவலைப்படாதே. எந்த நிலையில் வந்தாலும் கூட இந்த நிலை நீ மறவாமல் இருக்க வேண்டிய ஒரு தெய்வம், ஒரு தேவதை, இந்த வனத்திலே வாழ்ந்த ஒரு தெய்வம்.
அந்த தேவதையை பற்றி சொல்கின்றேன், அந்த தேவதை வழிபடுகின்ற முறையை சொல்கின்றேன். அதாவது பிரம்மாஸ்திரம்னு சொல்லுவாங்க. எல்லா அஸ்திரமும் பலனற்று பயனற்று போகின்ற பொழுது ஒரு அஸ்திரம், அதுதான் பிரம்மாஸ்திரம். அந்த அஸ்திரத்தை பிரயோகம் பண்ணுவார். அந்த அஸ்திரத்தை விட வலு வாய்ந்த ஒரு தெய்வம், ஒரு பெண்ணே அஸ்திரமாக இருக்கின்ற ஒரு அற்புதம். சத்தியம், தர்மம், நேர்மை. அப்படி வாழ்கின்ற ஒருவனுக்கு ஏதோ ஒரு விதத்துல யாரோ ஒருவரால் பாதிக்கப்படும் பொழுது கவலைப்படாதீங்க, எதுவும் செய்யாதீங்க, ஒரு இடத்துக்கு போங்க, மனமுருக இந்த தெய்வத்தை வழிபடுங்கள். இதுதான் அருவம். உருவமுள்ள தெய்வங்கள் நம்மை கைவிட்டாலும் அருவமாக இருக்கின்ற இந்த அற்புதமான ஒரு சக்தி நம்மை காக்கும். அந்த தேவதையை பற்றி, தெய்வத்தை பற்றி இப்பொழுது நான் சொல்கின்றேன். மனமுருக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. அருமையான ஒரு தெய்வம் பாஷாண மூர்த்தி என்று சொல்வார்கள். பாஷாண மூர்த்தி தொட்டம்மா தாயே, பாஷாண மூர்த்தி தொட்டம்மா தாயே, பாஷாண மூர்த்தி தொட்டம்மா தாயே என்ற மனம் முருக இருபத்தோரு முறை நீங்கள் காணிக்கையா என்ன தரும் தெரியுங்களா? உங்க கண்களில் இருந்து வருகின்ற சொட்டு சொட்டான கண்ணீரை கொடுத்து பாருங்கள், செய்து பாருங்கள், நின்று பாருங்கள், நம்பி பாருங்கள், நலமடைவீர்கள். நம் கண் முன்பே எதிரி நம்மை விட்டு நகர்வதையும் நடுங்கி போவதையும் பார்க்கலாம். ஆனால் திரும்பவும் சொல்கின்றேன், உங்கள் பக்கம் நியாயமும் தர்மமும் இருக்கு. எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள், யாரை பற்றியும் கவலைப்படாதீர்கள். நம்மை காக்கின்ற ஒரு தெய்வம். பசிக்கு எவன் உணவு தருகின்றான், உடுத்துவதற்கு எவன் ஒருவன் உடை தருகின்றான், கலங்கி நிற்கும் பொழுது வெயிலிலும் மழையிலும் எவன் ஒருவன் தங்க நிழல் தருகின்றான். அப்படிப்பட்ட ஒரு தெய்வம் தான் இந்த தொட்டமாதா பாஷாணமூர்த்தி. மனமுருக நீங்கள் பிரார்த்தனை செய்தாலே போதும், இந்த தெய்வம் தெய்வம் ஓடி வரும். இதை கேட்கின்ற பார்க்கின்ற நீங்கள் எல்லாம் கொடுத்து வைத்திருப்பீர்கள். காரணம் என்னன்னா, எத்தனை காலம் நான் நாளெல்லாம் வாழ்ந்து விட போகின்றேன். வாழ்கின்ற காலத்துல கற்ற வித்தையை நாலு பேருக்கு பலனாக இருந்து விட்டாலே போதும். அவர்கள் எங்கோ எங்கோ ஒரு மூலையிலிருந்து, சுவாமி நீங்க சொல்லிய மந்திரம் என் வாழ்வை திருப்பதி திருப்பி தந்தது, என் வாழ்வுக்கு ஒரு நிம்மதி தந்தது, என் மனதுக்கு ஒரு ஆறுதல் தந்தது, ஒரு சுமைதாங்கியா இருந்து என்று அவர் நினைத்தாலே போதும். அந்த வகையில ஒரு அற்புதமான தெய்வம் தொட்டம்மா தாயே பாஷாணமூர்த்தி என்று மனமுருக, அந்த தொட்டம்மா தாயே பாஷாண மூர்த்தியே என்று நீங்கள் சொல்ல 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 இருபத்தோரு நாட்கள் மனமுருக நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்க வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும். உங்களை மன ரீதியாக உடல் ரீதியாக காயப்படுத்தியவர்களெல்லாம் உங்களை விட்டு விலகி செல்வதை நீங்கள் கண் முன் பார்க்கலாம்.